Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் மூலம் ஆட்சிக்கு வந்த தலைவர் முய்சு நாட்டின் சுற்றுலாத்துறை மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பின்னடைவுக்கு பிறகு ஒன்பது மாதங்களாக கடைபிடித்த தனது இந்திய எதிர்ப்பு நிலையை மாற்றியுள்ளார். பிரதமர் மோடிக்கு எதிராக தரக்குறைவான கருத்துக்களை மாலத்தீவு நாட்டின் முன்னாள் அமைச்சர் தெரிவித்ததால் இந்தியா சுற்றுலா பயணிகள் அந்நாட்டை புறக்கணித்தனர். இதனை அடுத்து மாலத்தீவு சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைந்தது. மாலத்தீவுக்கு கொடுக்கவிருந்த ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவியை இந்திய அரசு ஒத்திவைத்தது. இந்தியாவின் நடவடிக்கைகளால் நெருக்கடியை சந்தித்து வரும் மாலத்தீவு அரசு மீண்டும் இந்தியாவுடன் தனது உறவை வலுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியா பரிசளித்த டோர்னியர் விமானம் மருத்துவ வசதிகளுக்காக பயன்படுத்தப்படும் என மாலத்தீவு அரசு அறிவித்துள்ளது. அது மட்டுமன்றி இந்திய சுற்றுலா பயணிகளை மீண்டும் மாலத்தீவுக்கு வரவழைக்க இந்தியாவை வரவேற்கிறோம் என ரோட் ஷோகளை இந்தியாவில் நடத்தி வருகிறது மாலத்தீவு அரசு. இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்த மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அடுத்த வாரம் அரசுமுறை பயணமாக மாலத்தீவு செல்கிறார்.